ஹைமா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான். சிம்பிளாக அழகாக வீட்டிலேன்னு உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாமல் பண்ணலாம். இது என்னென்னா ஒரு keerai kootu தான் பண்ண போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே விளைய வச்ச keerai. இடமே இருக்காதுங்க எனக்கு, சின்ன இடம் தான் இருக்கும். அந்த இடத்துல நான் எப்படி வெந்தயக்கீரை விளைய வச்சு அதை எப்படி சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் விஷயமே. நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், சரிங்களா? இப்போ keerai ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கூட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சு சிம்பிளாக கொஞ்சமாக சொல்கிறேன் நான். கடாய் எடுத்து வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறேன். அப்புறம் காரத்துக்காக வேண்டி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயக்கீரை அப்படிங்கிறதுனால லேசாக அதில் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி கசப்பு தன்மை இருக்கும். அதுக்காக வேண்டி தக்காளி பழம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. வரமிளகாய் போட்டு நீங்கள் தாளிச்சிங்கனாலும் நல்லா ஜம்முன்னு வாசம் இருக்கும். keerai கூட்டுக்கு வந்து வரமிளகாய் போட்டு தாளிச்சிங்கனாலும் நல்ல வாசம் இருக்கும். அதே மாதிரி புளி ஊற்றி வெந்தயக்கீரை சமைச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு மாதிரி அது ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும்போது வெந்தயக்கீரையோட கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டிலே பிணைஞ்சு சாப்பிட்லாம், நீங்கள் சாதத்துக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி வச்சிடலாம். வதக்கிடலாம். நல்லா வதங்கினோடனே நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு வதங்க வச்சுருவோம் எப்பயுமே, அந்த மாதிரி பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்ச வெந்தய கீரையை அப்படியே எடுத்து அது கூடவே போட்டு நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கினோடனே வேக வச்ச பருப்பு அதையும் தூக்கி அது கூடவே ஊற்றி, தேங்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஜீரகமும் தேங்காயும் அரைச்சி போட்டுக்கோங்க. அது கட்டாயம் இல்லை, பிடிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் தேங்காய் போடலைங்கிறதுக்காக கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் அதில் நுணுக்கி மட்டும் போடுறேன், சரிங்களா? அப்படியே எடுத்து, ஏன்னா நம்ம மாடியில் இருக்கோம், எல்லா பொருளும் உடனே உடனே எனக்கு கிடைக்காது. இருக்கிறத வச்சு எப்பயுமே சமைச்சுக்குவேன். அதனால சிம்பிளாக இதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் பாசிப்பருப்பு இருந்தாலும் போட்டுக்கோங்க, துவரம் பருப்பு இருந்தாலும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன பருப்பு பிடிக்குதோ அதை அப்படியே போட்டு நீங்கள் வந்து அழகாக அப்படியே ஒரு கூட்டு மாதிரியோ இல்லை குழம்பு மாதிரியோ வச்சுக்கலாங்க. இந்த ரெசிப்பியை நான் வந்து என்னோடய ஸ்டைலில் ஒரு ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கேன், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து அந்த வெந்தய கீரை எப்படி விளைய வச்சிருக்கோம், எப்படி விளைய வச்சோம் அப்படிங்கிறத ஒரு ரெண்டே நிமிஷத்தில் அதை சொல்லிடுறேன். சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் அதை நான் சொல்லிடுறேன். இது ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே அப்படியே நம்ம இறக்கிற வேண்டியதான், சரிங்களா? நீங்கள் தேங்காய் துருவி போட்டு இறக்குங்கன்னா கூட்டு வந்துடும். அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு கூட் பொரியல் இந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம keerai பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வெந்தயத்தை எடுத்து அதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல, அது அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணுன்ற பிளானே வந்துச்சு. அதனால் வெந்தயத்தை எடுத்து ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டு, ஊற வச்ச வெங் வெந்தயத்தை நல்ல ஒரு மண் நல்லா ஒரு சின்ன பாட் இருந்தாலே போதும். அந்த மாதிரி இதில் மண்ணை நல்லா பரப்பிட்டு அதில் நீங்கள் இந்த வெந்தயத்தை நல்லா ரொம்ப கலக்க கலக்க போட்டுறாம கொஞ்சம் நெருங்கின மாதிரியே போட்டுடணும். அப்படி போட்டிங்கன்னா இது ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பாப்பா தான் செஞ்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இதை வீடியோவாக போடணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் நான் இதை உங்களுக்கு இப்போ எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை நல்லா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா, இது நிறைய வெந்தயம் நல்லா நெருங்க நெருங்க தான் கிடக்குது. ஆனால் இதை பார்க்கும்போது மேலாக கலக்க கிடக்கிற மாதிரி தெரியுது. நல்லா நெருங்கின மாதிரி போட்டிருக்குங்க. ஃபர்ஸ்ட் நாள் இது ஊற வச்ச வெந்தயத்தை மொதல் நாள் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நாள் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு பாருங்க. இது ஒரு வாரத்தில் அருமையாக வந்துருங்க. நிஜமாலுமே ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா மூணாம் நாள் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் பாருங்க, நாலாம் நாள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துடலாம். அஞ்சாம் நாள் சின்ன தொட்டி தான் அது. அந்த சின்ன தொட்டியில் அவ்வளோ அருமையாக சூப்பராக இது இந்த மாதிரி நீங்கள் இன்னும் நல்லா கொழுந்தா சா இது இது இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துடலாங்க. ஜம்முன்னு இருக்குங்க. சாலட்லாம் சாப்பிடுவீங்கல்ல, அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறாம் நாள் சரிங்களா? அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துடலாம். ஆனால் நீங்கள் ஏழு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த செடி வந்து அப்படி துவண்டு விழுந்துரும், ஒரு மாதிரி தொங்கிரும், அப்புறம் இன்னும் முத்திரும். அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடணும். அவ்வளோதான், நாங்கள் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அந்த பாருங்க, மறுநாள்ல மறுநாளே பாருங்க, எட்டாம் நாள் பாருங்க அப்படியே துவண்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் எடுத்து அதுக்கு க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து சமைச்சது. சரிங்களா? இதே மாதிரியே நீங்கள் ரெகுலராக ஒரு ரெண்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. மாறி மாறி ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு ரெசிபி கிடச்சிரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.